Hi friends, welcome to middle class marumagal channel. இன்றைக்கி 100 டேஸ் வெயிட் லாஸ் சேலஞ்சில் டே 16th. எப்பயும் போல் இன்றைக்கும் வந்து சீக்கிரமாக எந்திரிச்சு ஒரு டம்ளர் தண்ணி ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு நல்லா வாக்கிங் பண்ணிவிட்டு வந்து க்ரீன் டீ குடிச்சிட்டு பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லன்ச்சு பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு உருளைக்கிழங்கு குருமாவும் தோசையும் பண்ணியிருந்தேன். லஞ்சுக்கு மீதி இந்த கேரட்டு வித்து பாவக்காவை வச்சு கேரட்டு சாதமும் அதோட பாவக்காய் வந்துட்டு நல்லா உப்பு மிளகாத்தூள் போட்டு எண்ணெயிலேயே வந்துட்டு நல்லா வதக்கியிருந்தேன். கசப்பு இல்லாமல் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அதோடு வந்து லெமன் ஜூஸ் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். பாப்பா வந்து இதோட வர டப்பரை வந்து எடுத்து வச்சுட்டா டம்ளரை. அதனால் நான் டப்பர் வேரில் வந்து ஜூஸ் வந்து பேக் பண்ணி அவங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து விட்டேன். அவங்க எல்லாத்தையும் சாப்பிட வச்சு ஆஃபீஸ்க்கு ஸ்கூலுக்கு எல்லாம் அனுப்பி விட்டதுக்கு அப்புறமா என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் வந்துட்டு ஒரே ஒரு வாழைப்பழம் மட்டும் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் நிறையா ஒர்க் இருந்ததுனால வீட்டில் வீடு கூட்டுறது அது இது நிறையா ஒர்க்கு, அதனால் வந்துட்டு பசிக்கவே இல்லை. கரெக்டாக வந்து மதியம் 1:30 இருக்கும். ரெண்டே ரெண்டு ஆரஞ்சு மட்டும் எடுத்துக்கிட்டேன். நல்லா பெரிய ஆரஞ்சாக இருந்துச்சு, ஃபில்லிங்காக இருக்கும் அப்படின்னு நினச்சி ஆரஞ்சு சாப்பிட்டேன். இந்த ஆரஞ்சு வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சு, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் இது சாப்பிட்டு திரும்ப ஒரு மணி நேரத்துலேயே வந்து திரும்ப பசி எடுத்துக்கிச்சு ரொம்பவே. அதனால் திரும்ப ஒரே ஒரு ஆரஞ்சு மட்டும் எடுத்துக்கிட்டேன் ஒரு மணி நேரம் கழித்து. அதுக்கப்புறம் ஈவினிங் 5 o'clock டைமில் பாப்பா தம்பிக்கு பால் அப்புறம் ஸ்நாக்ஸ்லாம் போட்டு கொடுத்துட்டு நான் வந்து பிஸ்கெட்டு வித்து, அதாவது எப்பயும் சாப்பிட்றதா நியூட்ரி சாய்ஸ் பிஸ்கெட், அது தண்ணியில் வந்து தொட்டு சாப்பிட்டுட்டு இருந்தேன். வீட்டில் யாராவது நொறுக்கு தீனி சாப்பிட்றாங்க அப்படின்னாவே நான் இந்த பிஸ்கெட்டை முடிஞ்ச அளவுக்கு எடுத்துருவேன். ரெண்டாவது கையில் எடுத்து அப்பப்போ சாப்பிட்டுக்கிறது. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கும் அந்த நொறுக்கு தீனி சாப்பிடலாமோன்னு இருக்கும். அதனால அப்புறம் நைட்டு வந்து ஒரே ஒரு எக்கை மட்டும் வந்துட்டு பெப்பரும் அதோடு வந்து உப்பும் சேர்த்து நல்லா ஸ்க்ராம்பிள்டு பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். இன்றைக்கி நைட்டு வந்துட்டு எனக்கு ஸ்க்ராம்பிள்டு எக்கு 1 எக்கு மட்டும்தான் சாப்பிட்டேன். வீட்டில் இருக்கவங்க எதனா நொறுக்கு தீனி சாப்பிட்றப்ப இல்லை அந்த நொறுக்கு தீனி வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறப்ப கண்டிப்பாக எடுத்து சாப்பிடலாமோன்னு தோணும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம சாப்பிட்ருப்போம், அதனால் எடுத்து சாப்பிட்லான்னு தோணும். அதை வந்து ஸ்கிப் பண்ணுறதுக்காக இந்த பிஸ்கெட்டும் அதுக்கப்புறம் பொட்டுக்கடலையும் யூஸ் ஆகும். நல்லா வறுத்த பொட்டுக்கடலை, அப்புறம் இந்த எண்ணெய் விடாமல் வறுத்த ட்ரை ரோஸ்ட் பண்ணியிருப்பாங்களா அது மாதிரி நட்ஸு, இதெல்லாம் வந்து வீட்டில் கொஞ்சம் வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா வீட்டில் இருக்கவங்க யாராவது நொறுக்கு தீனி சாப்பிட்றப்ப நம்மளுக்கே எதனா சாப்பிட்லான்னு தோணும். அப்போ வந்து எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கி வந்து என்னோடய வீடியோ வந்து சிம்பிளாகவே முடிச்சுக்கிட்டேன். நான் என்னென்ன சாப்பிட்டேன்னு பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் வீடியோவோட பார்க்குறேன். பாய்.